ஹலோ குட்டி செல்லங்களா, நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இயல் ஒன்று எண்ணியல். ஓகேவா? ஏழாம் வகுப்பு தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? இது கற்றல் நோக்கங்களில் என்ன இருக்குது அப்படின்னா முழுக்களில் வந்து கூட்டல் கழித்தல். ஃபஸ்ட்டு முழுக்கள்னால் என்ன, இது வந்து நீங்கள் வந்து ஸ்கூல் சிக்ஸ்த்துலேயே படிச்சிருப்பீங்க. ஓகேவா? பெருக்கல் வகுத்தல், அதோட நான்கு அடிப்படை செயல்களின் பண்புகள், இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சாப்டருக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம ப்ரீவியஸ் கிளாஸஸில் நம்ம படித்ததை வந்து கொஞ்சம் லைட்டாக ஞாபகத்துக்கு கொண்டு வருவோம். இயல் எண்ணா என்ன, முழு எண்ணா என்ன? ஓகேவா? இதை வந்து நீங்கள் படிச்சிருப்பீங்க, மைண்டில் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இயல் என்ன அப்படின்னா ஒன்றுமே இல்லை, நம்ம கவுண்ட் பண்ணுறோம்ல, இப்போ குரூப் ஆஃப் பென்சிலை கொடுத்து கவுண்ட் பண்ண சொன்னால் நம்ம எப்படி கன் கவுண்ட் பண்ணுவோம்? ஒன்று ரெண்டு மூணு நாலு அப்படின்னு கவுண்ட் பண்ணுவோம். ஓகேவா? அப்போ ஸ்டார்டிங் வந்து ஒன்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஓகேவா? ஸ்மாலஸ்ட் நம்பர் வந்து இயல் எண்ணில் எது? ஒன்று. ஓகேவா? பிக்கஸ்ட் நம்பர் வந்து எது சொல்ல முடியாது, அது போய்கிட்டே இருக்கும். ஓகேவா? இதுதான் இயல் எண். புரிஞ்சிச்சா? உங்களுக்கு இந்த வீடியோ நான் போடுறது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். இயல் எண்கள் எந்த நம்பர்லேருந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா ஒன்றில் இருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். ஓகேவா? இயல் எண்களின் மிக சிறிய எண் என்ன அப்படின்னா ஒன்று தான். ஓகேவா? அடுத்து பார்க்க போகிறது முழு எண்கள். முழு எண்கள் அப்படின்னா என்ன அப்படின்னா ஜீரோலேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஓகேவா? ஸ்டார்டிங் ஜீரோ, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. முழு எண்களில் வந்து ஜீரோ ஒன்று ரெண்டு மூணு அப் டு எக்ஸட்ரா போயிட்டே இருக்கும். ஓகேவா? இந்த முழு எண்களில் வந்து மிக சிறிய எண் எது? ஜீரோ. ஓகேவா? இப்போ இயல் எண்கள் பார்த்தாச்சு, முழு எண்கள் பார்த்தாச்சு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது தான் முழுக்கள். ஓகேவா? முழுக்கள்னால் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. முழுக்கள் அப்படிங்கிறது என்னன்னு சொல்கிறாங்க, இயல் எண்கள் பூஜ்ஜியம் மற்றும் குறை எண்களின் தொகுப்பு தான் சொல்கிறாங்க. அது எப்படின்னு பார்க்கலாம். இயல் எண்கள் பூஜ்ஜியம் மற்றும் குறை எண்களின் தொகுப்பு தான் முழுக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இன்டீஜர்ஸ்ன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். இப்போ இயல் எண்கள்னால் என்ன சொல்லுங்கள்? One comma two comma three comma four comma etcetera. ஓகேவா? அதுதான் இயல் எண். அதுக்கு முன்னாடி நம்ம ஜீரோவை போட்டோம்னா அது என்ன எண்? முழு எண். ஓகேவா? கரெக்டாக? இப்போ அதுக்கு முன்னாடி பாருங்கள், இன்னும் சின்ன நம்பர் இருக்கா? இருக்குது. மைனஸ் ஒன்று தான் ஜீரோவை விட சின்னது. ஓகேவா? அப்போ அடுத்து என்ன இருக்குது? ஜி மைனஸ் டூ. இந்த மாதிரி மைனஸ் நம்பர் எண்கள், குறை எண்கள், மைனஸ் எண்கள் அப்படின்னா குறை எண்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அப்போ புரியுதா? அப்புறம் அது எக்ஸட்ரான்னு வரும். ஓகேவா? இங்கே ஏரோ மார்க் போட்டிருக்காங்க பாருங்கள், ரெண்டு சைடும் ஏரோ மார்க் போட்டிருக்காங்க. அப்போ போய்கிட்டே இருக்கும் அப்படின்னு அர்த்தம். ஓகேவா?
இப்போ இந்த பிக்சரை பாருங்கள், ரெண்டு சைடும் ஏரோ மார்க் கொடுத்துருக்காங்க. அப்படின்னா என்ன? போய்க்கிட்டே இருக்கும். ஓகேவா? அப்படின்னா அர்த்தம். அடுத்து பாருங்கள், நாம் முத போட்ட மாதிரி நம்பர்ஸ் மைனஸ் நம்பர்ஸ். ஓகேவா? குறை எண்கள் வந்திருக்கா? அடுத்து மிகை எண்கள். மிகை எண்ணா ப்ளஸ் போடுவோம். ப்ளஸ் போட்டாலும் ஒன்று தான், போடலைனாலும் இருக்கலாம். ஆனால் குறை எண்களுக்கு கண்டிப்பாக நம்ம மைனஸ் போடணும், இல்லைன்னா சம் தப்புன்னு போட்டுருவாங்க. ஓகேவா? இந்த முழுக்களை என்னன்னு நம்ம குறியிடுறோம் அப்படின்னா ஜெட் அப்படின்னு சொல்லி குறியிடுறோம். ஓகேவா? அதாவது எண்கோட்டில் பாருங்கள், இந்த பிக்சர் பாருங்கள், படம் ஒன் பாயிண்ட் ஒனில் வந்து எண்கோட்டில் பூஜ்ஜியம் சென்டரில் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அந்த பூஜ்ஜியத்துக்கு இடப்புறம், அதாவது லெஃப்ட் சைடு பார்த்தீங்க அப்படின்னா குறை முழுக்களாகவும், அதாவது நெகட்டிவ் நம்பர்ஸ். ஓகேவா? அதை வந்து நெகட்டிவ் நம்பர்ஸ்ன்னு சொல்லுவோம். ஓகேவா? ரைட் சைடு பூஜ்ஜியத்துக்கு ரைட் சைடு பாருங்கள், வலதுபுறமாக மிகை முழுக்களாகவும் குறிப்பிட்டிருக்காங்க. ஓகே, ஜீரோக்கு ரைட் சைடு போகிற நம்பர்ஸ் எல்லாம் ஒன்று ஒன்றா அதிகமாகிக்கிட்டே போகும். ஓகேவா? அதே ஜீரோக்கு லெஃப்ட் சைடு இருக்கிறது வந்து ஒன்றொன்னா குறைஞ்சிக்கிட்டே வரும். ஓகேவா? மைனஸ் ஒன்றை விட சின்னது மைனஸ் டூ, மைனஸ் டூவை விட சின்னது மைனஸ் த்ரீ. ஓகேவா? புரியுதா? மைனஸ் எயிட்லேருந்து ப்ளஸ் எயிட்டுக்கு போகிறது வந்து ஏறு வரிசை. புரியுதா? அதே ப்ளஸ் எயிட்டு அதில் இருந்து மைனஸ் எயிட்டுக்கு வர்றது இறங்கு வரிசை. இந்த வீடியோவில் நம்ம முழுக்கள் பற்றின விவரத்தை தான் சொல்லியிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you குட்டீஸ்.